ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back to SOWMY'S kitchen. Thirumurugan Poondi Thirumuruganatha Swami மாசி தேர் திருவிழா வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கொடியேற்றத்தோடு தொடங்கியாச்சுங்க. இப்போ நம்ம ஊர் கோயிலில் வந்துட்டு கொடியேற்றி தீபாராதனை காட்டிகிட்ருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்போ வந்துட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. திங்கக்கிழமை ஈவினிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் நான், நிக்காஸ், ஆதிரா குட்டி மூணு பேரும் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. ஈவினிங் டைமில் போனால் ரொம்ப நல்லாயிருக்கும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்குறேங்க. போயிட்டு விநாயகரை கும்பிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனேங்க. ஆதிரா, நிக்காஸ், நான் மூணு பேரும் உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா வெளியில் வந்துட்டு சாமியெல்லாம் இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதாவது வெளியில் சப்பாரம் நின்றுட்டு இருந்துச்சு. அதில் வந்துட்டு வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்காக சாமி வந்து ஊர்வலம் வரும். நம்ம ஊரில் தேர் திருவிழா சார்னா டெய்லியும் நைட்டில் ஒவ்வொரு விதமான சப்பாரம் வந்து அலங்காரம் பண்ணி நம்ம ஊருக்குள்ளார ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டு வருவாங்க. அதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. சரின்ட்டு நாங்களும் அங்கே உட்காந்துட்டு சாமி கும்பிட்டுருந்தாங்க. விநாயகர் இருந்தாருங்க. ஃபஸ்ட்டு முழு முதற் கடவுள் விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் முருகர் வந்து வள்ளி தெய்வானையோடு இருந்தாங்க. அம்பாளும் நல்லா ரொம்ப அழகாக வந்துட்டு அம்பாளை வந்துட்டு ஜோடித்து வச்சுருந்தாங்க. சிவனும் சூப்பராக இருந்தாருங்க. நல்லா அலங்காரம் பண்ணி ருத்ராட்ச மாலை எல்லாமே போட்டுட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறக்கு. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நானும் ஆதிரா குட்டியும் உட்காந்துட்டு சொல்லிகிட்டு இருந்தோம். ஆதிரா வந்துட்டு சாமி கும்பிட்றாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எல்லாம் என்னென்ன சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாளுங்க. ஆதிரா குட்டி இப்போ நல்லா வாய் பேசி பழகிட்டாங்க. பௌர்ணமி அன்னைக்கு தேருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ ஒரு ஒரு சாமியாக வந்துட்டு மேலத்தளத்தோட சப்பாரத்தில் எடுத்துகிட்டு போய் வைக்கிறக்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. எல்லோரும் வந்துட்டு சாமியை வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க வெளியில் சப்பாரத்தில் வைக்கிறக்காக.
ஃபஸ்ட்டு வந்துட்டு சிவபெருமான் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சிவனுக்கு அப்புறம் வந்துட்டு அம்பாள் எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கப்புறமா முருகர் எடுத்துகிட்டு வந்தாங்க. முன்னாடியே வந்துட்டு இந்த மாதிரி பேனர் வச்சுருக்காங்க. மாசி திருவிழாவில் எந்தெந்த அன்னைக்கு என்னென்ன இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி தட்டி அடித்து வச்சுருக்காங்க. நீங்கள் எல்லாருமே வந்துட்டு நம்ம ஊர் தேர் திருவிழாவில் கலந்துக்கணுங்க. இப்போது வெளியில் எல்லாமே சப்பாரத்தில் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சுங்க. சாமிக்கு வந்து அந்த கொடை மாதிரி வைக்கிறாங்க மேலே. நான், நிக்காஸ், ஆதிரா குட்டி மூணு பேரும் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சாமியை எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு மூணு பேரும் நின்றுட்டு இருந்தோம். இப்போது சாமி வந்துட்டு சப்பாரத்தில் ஊருக்குள்ளே போகிறக்காக ரெடி ஆயிடுச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.